ஆனால் இப்போ நீ போகிற புற கேட்க அதுக்கு படம் வேணும் பக்க பலம் வேணும் அதுக்கு அவசியம் இந்த படம் வேணும் இதில் வர வருமானத்தை வச்சு ஏழைங்களெல்லாம் காப்பா எங்களை மாதிரி அதிகாரிங்க மானத்தோட மரியாதையோடு இருக்க உதவி பண்ணு பிளீஸ் கையெழுத்துப்போம் Okay. வீட்டுக்குள்ள வந்த மூட்டை பூச்சியை நசுக்கிற மாதிரி நசுக்கி போட்டிருப்பேன் என்ன திமிழ் இருந்தா இவனை காப்பாத்தி என் பணத்தை எடுத்து என் எதிரிய முன்னாடி இல்லடா இதுக்கு பேருதான் விட்டு பிடிக்கிறது உடனடியா சாவு வரக்கூடாது இப்ப இது போதும் படி போறா சேர்த்து போலான்னு வந்த அழகான முகம் அந்த வானவில் இருக்கே, அதை விட அழகான சிரிப்பு மொத்தத்துல ஓமா இருக்கும் சார் அந்த பக்கம் கொஞ்சம் திரும்புங்க எங்க மூஞ்சிய பார்த்த உனக்கு பிடிக்கலையா திரும்புங்கன்னு சொல்றேன் ஓ முதுகு பக்கத்தா சொல்லுங்க உங்களுக்கு திரும்புங்க இப்ப திரும்புங்க இப்ப மட்டும் எங்க மூஞ்சி நல்லா இருக்கா சொல்லுமா இதுல இருந்து ஒரு சீட் எடுங்க இதுல என்ன எழுதி இருக்கு உங்க பொண்ணு கடிக்குமா கடிக்காதான்னு பார்க்கலாம் சாமி கும்பிட்டுடுங்க உங்க பொண்ணு கடிக்கும் நீ சொன்னதே சாமி சொன்ன மாதிரிதாமா கிடைக்கும்னு எழுதண சீட்டு வந்தா சந்தோஷமா இருக்கும் வேற ஏதாவது சீட் வந்துட்டா என்னால தாங்க முடியாதுமா சரி நானே எடுக்கிறேன் கிடைக்காம தான் கெடுதி உங்க மனசு போக கூடாதுங்கறத அந்த சின்ன பொண்ணு ரெண்டு ليه தான் கெடுதி எங்க அம்மா சாம்பார் சாதம் நல்லா செய்வாங்க ஹ குடு சாம்பார் சாதம்னா இவருக்கு ரொம்ப பிடிக்கும் எங்க அம்மா வந்திருக்காங்க

அவர் பொண்ணு காணாம போச்சுன்னு எங்களுக்கு எல்லாருக்கும் துணி எடுத்து கொடுத்தாரு டூர் கூப்பிட்டு போனாரு அப்புறம் பொண்ணு காணும் பொண்டாட்டி பத்தி எதுவும் கேட்கலையா அவர் பொண்டாட்டிய பத்தி நீ இருக்கு கேக்குற நான் என்ன சொல்றேன் உங்க கேட்க சொல்றேன் புறப்படுங்க அமுதாவோட ஆத்தாளா இல்ல அவங்க அப்பா பாத்துருவோம்

தாலி அப்புறம் கேட்டுவாளா இல்ல கட்டின தாலின்னு எறிவாளா பாக்கலாம் நாங்களே படாத பாடுபட்டு இந்த கல்யாணத்தை நடத்துறோம் என் பையன் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா அவனை மன்னிச்சிடுங்க அவனுக்காக நான் உங்க காலை விழுறேன் கல்யாணத்தை நடத்த விடுங்கய்யா நடத்த விடுங்க

நினைச்சேன் என்ன கோவிலா ஓட்டலா கண்ண மூடிட்டு முருகன் நினைச்சா முருகன் ஞாபகத்துக்கே வர மாட்டேங்கிறான் கண்ட கண்ட கருமாந்திரம் கண்ணு முன்னால வந்து நிக்குது கோவிலுக்கு வர எல்லாம் ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்கமா అరగర అరగరా అరగర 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 అరగరా అర అరగరా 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 అరోగరా అరగరా అరగరా అరోగరా పైను వాళ్ళ కొడుపా இந்த இன்னும் இன்னும் நாள் இருக்கணும் சஞ்சீவ் காத்து அடிக்கும் போது அம்மா சந்தோஷமா இருக்கிறாங்க அதையே நம்ம எடுக்கணும் இருந்துட்டு ஐயா நீங்களும் அம்மாவும் இந்த மண்டபத்தில் இருங்க நாங்க ரெண்டு பேரும் தெரியாத ஊர்ல நமக்கு தெரிஞ்ச ஊரா அமெரிக்கா நமக்கு தெரிஞ்சு ஊரா ரஷ்யா நமக்கு தெரிஞ்சு ஊரா அங்கெல்லாம் போயிட்டு வர்றதில்ல அது மாதிரிதான் இது நீ வாப்பா சீக்கிரம் வந்துடுங்க